உண்மையிலே இந்த நண்டை நான் இப்போ தான் புதுசாக பார்த்துருக்கிறேன். இது வந்து அவிச்சு வச்சிருக்கிற நண்டு. நண்டு வாங்கலை, நண்டு வாங்கி நீண்ட நாள் ஆயிட்டு, சரி நண்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்த உடனே பார்த்தோம் இந்த நண்டு. இந்த நண்டை நான் இப்போ தான் முதல் முதலாக பார்த்தது. அப்போ எங்களோட வீட்டுக்காரர் வந்து ஏற்கனவே இந்த நண்டு சாப்பிட்ருக்கிறார். சரி இந்த நண்டு வந்து நல்லா சதையாக இருக்கும், இதில் வந்து நாங்கள் எடுத்து அவிச்சிட்டு சாப்பிடுவோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்று சொல்லி சொல்லிட்டார். அப்போ சரி என்று சொல்லிட்டு நாலு நண்டு எடுத்து அவிய போடுவோம்னு சொல்லி அவிய போட்டுட்டோம். அவிய போட்டுட்டு ஒரு நண்டை தான் எடுத்து உடைச்சி பார்த்தோம். உடைக்க உடைக்க சதை வந்து கொண்டே இருந்துட்டு ஒரு நண்டை கூட முழுமையாக சாப்பிட்டு முடிக்க இல்லாமல் போயிட்டு ஒரு நண்டு நிறைய பார்த்தோம்னு சொன்னால் தொள்ளாயிரம் கிராம் இருந்து ஒரு கிலோ வரைக்கும் இந்த நண்டு இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தோம் நாலு நண்டை போட்டு அவிச்சிட்டோமே, அதுக்கு பிறகு என்ன செய்கிறது, அவிச்செடுத்த நண்டையும் சாப்பிட முடியலை. இப்போ சின்ன நண்டாக இருந்திருந்தால் ஏதாவது செய்திருக்கலாம், இது ஒரு கிலோ நண்டு சாப்பிட முடியலை, சும்மா தானே வீணாக போகுதுன்னு சொல்லிட்டு சரி ஒரு கறி மாதிரி வச்சிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு உப்பு புளியெல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும், சாப்பிடலாம் தானே என்று சொல்லிட்டு அவிச்ச நண்டை வந்து நான் தனித்தனியாக வந்து அதன் காலுகள் அதன் சதைகள் எல்லாம் வந்து தனித்தனியாக வந்து நான் உடைச்சி எடுக்கிறேன். அதன் கால் அதன் காலை பார்த்தோம்னு சொன்னால் காலே பெரிய ஒரு மொத்தமாக இருக்குது. இதன் மேல்கோது வந்து நார்மலாக வந்து நண்டுகளுக்கு கலட்டுற மாதிரி கலட்ட முடியாது. இதை வந்து ஒரு ஒரு இரும்பு இதால் தான் நான் வந்து இப்போ த அந்த நட்ஸுகள் உடைக்கிற அந்த இரும்பால் தான் நான் இதை வந்து தட்டி உடைச்செடுக்க போகிறேன் பாருங்கள். கையால் எதுவும் இந்த கோதை வந்து அப்படியே தூக்கி எடுக்க முடியாது. அதால் உடைக்கும் போதே சரியான கஷ்டமாகத்தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து நிறைய சதை இருக்கிறதால வந்து டக்குண்டு வந்து நிறைய சதை இருக்கிறதால வந்து இது வந்து வேகமாக உடபட இல்லை. இப்போ கஷ்டப்பட்டு ஒரு மாதிரியாக தட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இதன் மேல் ஓடுகளெல்லாம் வெளியில் வேறையாக வந்து கலட்டி எடுத்துட்டு இதன் சதைகளை மட்டும்தான் நான் இப்போ எடுத்திருக்கிறேன். மொத்தத்தில் வந்து கறி சமைக்க போகிறது மூன்றே மூன்று நண்டு தான். மூன்றே மூன்று நண்டும் வந்து சட்டி ஃபுல்லாக வந்துட்டு இப்போ நான் கோது உடைக்கிறேன்னு பாருங்கள். இதன் மேல் ஓட்டை கலட்டினதும் உள்ளுக்குள்ளே உள்ளதெல்லாம் சின்ன கட்டியாக இருக்குது. அதை உடைக்க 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 ரெட் கலரில் வந்து கொண்டே இருந்துட்டு நிறைய சின்னையாக இருந்தது. இதை வந்து உடைச்சிட்டு அடுக்க அடுக்க சதை பகுதி தான் வந்து கொண்டிருந்தது, ஃபுல்லாக சதையாக இருந்தது. கடைசியில் வந்து எல்லாத்தையும் வந்து உடைச்சி சதையெல்லாம் வந்து வேறையாக பிரித்து எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நண்டு அவிச்செடுத்த அந்த தண்ணியையும் வேறையாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருக்கிறேன். இது இப்போ ரெண்டையும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் வழக்கம் போல் கறி சமைக்கிறது போல் இந்த அவிச்ச நண்டை சாப்பிட முடியாது, எப்படியாவது உப்பு புளி சேர்த்து எடுக்கணுமன்றதுக்காக ஒரு கறி மாதிரி வச்சு எடுக்கிறதுக்காக வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்க விட்டுட்டு பிறகு அது பிறகு மிளகாய் தூள் எல்லாம் நாங்கள் சேர்த்துட்டு பிறகு நாங்கள் உடைச்சி வச்சிருக்கிற நண்டு அந்த தண்ணி இதையும் நான் உடைச்சி வச்சிருக்கிற நண்டு அதோட நண்டை அவிச்ச தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கறி மாதிரி செய்து எடுத்துட்டோம். இடையில நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணி விடாமல் தொடர்ந்து இந்த வீடியோஸை பார்த்தா விளங்கும். தொடர்ந்து பாருங்கள். இதை நாங்கள் வீணாக்காமல் ஒரு விதம் பிடிக்கலையேன்னு சொன்னால் அதை விட்டுட்டு அதை நாங்கள் என்ன செய்யலாம், எப்படி செய்து சாப்பிடலாம்ன்றதை நாங்களே திங்க் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செயற்பட்டு எதையும் வீணாக்காமல் சாப்பிட்டால் சரிதான். அதுக்கு பிறகு எல்லாம் முடிஞ்ச பிறகு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த நண்டு. உண்மையில் வந்து கறிக்கு நல்லா இருந்தது. இந்த வீடியோ வந்து நான் வந்து நீண்ட நாள் எடுத்த வீடியோ. இதை நான் இப்போ தான் எடிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதால் தான் நான் இப்போவே சொல்கிறேன் சமைச்ச பிறகு கறி நல்லா இருந்ததுன்னு சொல்லி. இப்படி நிறைய சதைகளோட நண்டை நான் பார்த்ததும் இல்லை, அதே நேரம் வாங்கி சாப்பிட்டதும் இல்லை. இதான் முதல் தடவை. நீங்களும் இப்படி நண்டு இருந்தால் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சதையாகவும் இருக்கும்.
இதில் வந்து இப்போ செய்முறை விளக்கம் எதுவும் சொல்ல இல்லைன்னு சொல்லி யோசிக்காதுங்க. ஏற்கனவே நண்டு கறி ரெசிபி வந்து இதில் வந்து இருக்குது. இது வந்து அவிச்சு வச்சுருந்த நண்டை ஏதாவது ஒன்று செய்வோம்ன்றதுக்காக செய்தது தான். அதை தான் இப்போ வீடியோவாக எடுத்து உங்களுக்கு தந்திருக்கிறேன்.